வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அருகே துருகம் பகுதியில் பெண்ணை தாக்கிக் கொன்ற சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மரங்களில் கண்காணிப்பு கருவிகள் பொருத்தியும் சிறுத்தை கண்காணிக்கப்பட்டு வருவதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட விபத்தில் சிக்கி உயிரிழந்த 2 தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு அரசு சார்பில் 10 லட்சம் ரூபாய், அனல் மின் நிலைய ஒப்பந்ததாரர் சார்பில் 7.5 லட்சம் ரூபாய் ஆகியவற்றுக்கான காசோலையை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அமைச்சர் ராஜேந்திரன் வழங்கினார். மேலும் மேட்டூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தொழிலாளர்கள் 4 பேரை சந்தித்து அவர் ஆறுதல் கூறினார். அப்போது மேட்டூர் சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். உடுமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று பிற்பகல் வரை வெயில் சுட்டெரித்த நிலையில் அதன் பின்னர் கார்மேகங்கள் திரண்டு வானிலை மாறியது. ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பெய்த மழையால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து சீரானதை அடுத்து 8 நாட்களுக்கு பின்னர் சுற்றுலா பயணிகள் நீராட அனுமதிக்கப்பட்டனர். இதனால் கொட்டும் அருவியில் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக நீராடுகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வார சந்தையில் ஏலம் கேட்பதில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அடிதடியில் முடிந்தது. கூட்டத்தை கலைக்க காவல்துறையினர் தடியடி நடத்தினர். பதற்றம் நிலவியதை அடுத்து ஏலம் நடைபெறும் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோவில் உண்டியல் காணிக்கை மதிப்பீடு செய்யப்பட்டது. இதில் 64,73,000 ரூபாய், 125 கிராம் தங்கம், 236 கிராம் வெள்ளிப் பொருட்கள் ஆகியவை கோவில் காணிக்கையாக கிடைத்துள்ளன. ஆண்டிப்பட்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளை பூ பொட்டு வைக்கக்கூடாது, கொலுசு அணியக்கூடாது என தலைமை ஆசிரியர் ஜெயசீலி அறிவுறுத்தியதாக சர்ச்சை எழுந்துள்ளது. இது தொடர்பாக முறையிட்டு பள்ளி ஆசிரியர்களுடன் பெற்றோர்கள் சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தாழையூத்து பகுதியைச் சேர்ந்த ராமரெட்டி என்பவர் தனியார் நிதி நிறுவனத்துக்கு ஆதரவாக பேசி கிராம மக்களை மாதா மாதம் பணம் கட்ட செய்துள்ளார். 5 ஆண்டுகளுக்கு மேலாக பணம் கட்டியவர்கள் பணப்பலனை திரும்ப கேட்டபோது நிதி நிறுவனம் மூடப்பட்டு விட்டதாக ராமரெட்டி அலட்சியமாக கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் செங்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே லக்கசந்திரம் பகுதியில் முகாமிட்டிருந்த 30க்கும் மேற்பட்ட யானைகளை வனத்துறையினர் வெடி வெடித்து விரட்டினர். இரவு நேரங்களில் விளைநிலங்களில் புகுந்து பயிர்களை தின்றும் மிதித்தும் யானைகள் சேதப்படுத்துவதாக விவசாயிகள் புகார் தெரிவித்ததை அடுத்து வனத்துறையினர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டனர். மேட்டுப்பாளையம் அருகே உள்ள சமயபுரம் பகுதியில் பவானி ஆற்று நீரை ஆதாரமாக கொண்டு செயல்படுத்தப்படும் குடிநீர் திட்ட குழாயில் திடீரென உடைப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக 15 அடி உயரத்துக்கு தண்ணீர் பீறிட்டு சாலையில் பெருக்கெடுத்து ஓடியது. தகவல் அறிந்து அங்கு சென்ற குடிநீர் வடிகால் வாரியத்தினர் பழுதடைந்த குடிநீர் குழாயை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர்.